ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நாட்கள் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. ஆனால் உன் நம்பிக்கை, லட்சியம், பிரார்த்தனை மாறாமல் இருக்கக்கூடியது. இன்று நடப்பதை வைத்து நாளை இப்படித்தான் என்று இருக்கும் என்று நினைக்காதே. இரண்டு நாட்களாக இருந்த பிரச்சனைகள் இனி மாறும். உன் பிரார்த்தனைகள் இப்போது மேலோட்டமாக இல்லாமல் பிரார்த்தனைகள் ஆழமாக இருக்கின்றன. அதற்கான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். சிலர் உன்னை தொலைவில் இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேச முயல்வார்கள். அவர்கள் உன் முக்கியத்துவத்தை உணர்ந்ததனால் உன்னிடம் பேசுகின்றார்கள். உன் முக்கியத்துவத்தை நீ இழந்து விட்டதாக நேற்று நீ வருந்தினாய். இன்று அது மாறிவிட்டது. முருகன் அருள் என் மனதில் ஒவ்வொரு நாளும் ஏற்படும் கவலைகளுக்கு மருந்தாக வருகிறது என்று பதிவிடு. கவலை தீரும்.